முக்கிய ஃபார்முலா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக வடிவம், பரப்பளவு, சுற்றளவு. இப்போ ஃபஸ்ட்டு சதுரம் பார்க்கலாம். சதுரத்தோட பரப்பளவு நமக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர்ட், அதோட சுற்றளவு வந்து ஃபோர் ஏ. செவ்வகம், இதோட பரப்பளவு எல் இன்ட்டு பி, அதோட சுற்றளவு two into L plus B. முக்கோணம், அதோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா one by two into B H, அதோட சுற்றளவு வந்து மூன்று பக்கங்களின் கூடுதல். அடுத்து பார்த்தீங்கன்னா இணைகரம். இணைகரத்தோட பரப்பளவு பி இன்ட்டு ஹச், அதோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா நான்கு பக்கங்களின் கூடுதல். அடுத்து சாய் சதுரம். சாய் சதுரத்தோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா பி இன்ட்டு ஹச். இது பார்த்தீங்கன்னா நமக்கு இரண்டு பக்கங்கள் கொடுத்துருந்து கொடுத்துருந்தாங்கன்னா பி இன்ட்டு ஹச் யூஸ் பண்ணணும். இதே மூலை விட்டம் கொடுத்து பரப்பளவு கேட்டிருந்தாங்கன்னா one by two into D one into D two, இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி சாய் சதுரத்தோட பரப்பளவு கண்டுபிடிக்கணும். அதோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா நான்கு பக்கங்களின் கூடுதல். இதே சரிவகம். சரிவகத்தோட பரப்பளவு one by two into H into A plus B, அதோட சுற்றளவு நான்கு பக்கங்களின் கூடுதல். அடுத்து நாற்கரம். நாற்கரத்தோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா one by two into D into H one plus H two, அதோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா நான்கு பக்கங்களின் கூடுதல். அடுத்து வட்டம். வட்டத்தோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா பை ஆர் ஸ்கொயர். சுற்றளவு பார்த்தீங்கன்னா ஆரம் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம டூ பை ஆர் யூஸ் பண்ணணும். அதே இது விட்டம் கொடுத்துருந்தாங்கன்னா பை டி யூஸ் பண்ணி நம்ம சுற்றளவு கண்டுபிடிக்கணும். அரைவட்டம். அரைவட்டத்தோட பரப்பளவு one by two into pi r square. அரைவட்டத்தோட சுற்றளவு pi plus two into r. கால்வட்டம், அதோட பரப்பளவு one by four into pi r square. கால்வட்டத்தோட சுற்றளவு pi by two plus two into r. அடுத்து கூம்பு. கூம்போட பரப்பளவு one by three pi r square H.